நாங்க சொல்ற மாதிரி விநியோகஸ்தர்கள் திரையரங்கு மாதிரி எல்லாம் பாதித்து இருக்காங்க. இப்ப உதாரணத்துக்கு நெல்சன் வந்து இந்த படம் எடுத்தார். நெல்சனுடைய படம் இப்ப ரிலீஸ் ஆச்சு இல்லைங்களா, பிளடி பெக்கர்.
ஆமா, பிளடி பக்கர்.
அந்த படம் சுமாரா போச்சு. உடனே நெல்சன் என்ன பண்ணார், வாகன விநியோகஸ்தரை கூப்பிட்டு அந்த படத்துடைய நஷ்டத்தை முழுவதும் திருப்பி கொடுத்தாரு.
அப்படி
ஆமா, முழுவதும் திருப்பி கொடுத்துட்டாரு. சோ இப்படி வந்து ஒரு பெரிய மனிதாயமான ஒரு செயல். உண்மையிலேயே நான் நெல்சன் ரொம்ப பாராட்டுறேன். இந்த மாதிரி வந்து இருந்துகிட்டு இப்போ நடிகராகட்டும் இன்னொருத்தராகட்டும் ஒரு தயாரிப்பாளர் பாதிக்கப்பட்டாருன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், ஒரு திரையரங்கு உரிமையாளர் பாதிக்கப்பட்டா விநியோகஸ்தர் சப்போர்ட் பண்ணணும் அப்படிதான் நாங்களும் நினைச்சிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் இனி வந்து காலம் ஏற்கனவே அப்படிதான் இருந்துட்டு இருந்த காலமெல்லாம் உண்டு.
இதுல சில முரண் கருத்துக்கள் வருது இல்ல சார்? இப்ப லாபம் எடுக்கும்போது தியேட்டர்காரன் திருப்பி தரது இல்லைங்கிற மாதிரி சொல்றாங்க.
தியேட்டர்காரரை பத்தி பேச்சே கிடையாது இந்த இடத்துல. அவங்க எப்பவுமே விகிதாச்சாரம் விநியோகஸ்தர்கள் அவங்களுக்கு தான் அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கு.
விநியோகஸ்தர். சரி.